மேலே எஃப்எஸ்எஸ்ஐன்னு தெரியுதுங்களா? அது என்ன என்னன்னு தெரியுமா எல்லாருக்கும்? Food Safety and Standards Authority of India. இந்தியாவில் நம்ம சாப்பிட்ற எந்த விதமான உணவாக இருக்கட்டும், வாய் வழியாக சாப்பிட்றதா இருக்கட்டும், ஆர் ட்ரிப்ஸ் மூலியமாக சம் மெடிசன்ஸ் அந்த மாதிரி ஃபுட் ஒரு கலந்து ஏற்றுவாங்க. அந்த ஃபுட்டு எல்லாமே under Food Safety and Standards Authority of India தான் இருக்கும். இது எப்போ வந்தது இந்த சட்டம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த சட்டம் பார்லிமெண்ட்ல பாஸ் ஆகி இந்த ரூல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைமுறைக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இந்த சட்டம் வந்ததா? அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் இருந்ததா இல்லையா? அது முன்ன வரைக்கும் நம்மளும் சாப்பிட்டு தான் இருந்தோம். இந்த ஒழுங்குமுறை ஆணையம் இருந்ததா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் உணவு கலப்படம் தடை சட்டம்னு ஒரு சட்டம் வந்தது. உணவு கலப்படம் தடை சட்டம் அப்படின்னா என்னங்க? உணவுல ஏதாச்சும் கலப்படம் பண்ணா அதை தடுக்கிறது. என்னென்ன கலப்படம் பண்ணுவாங்க சொல்லுங்க. மைக் ஆன் பண்ணி வச்சு.
மிளகுல வந்து பப்பாயோட சீட்ஸை,
அடுத்தது வேற யாராச்சும் ஒன்று சொல்லுங்க.
கெவுரு இருக்குது, அதை வந்து கடுகில்.
சரி, வேற யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க. சொல்லுங்க.
அரிசியில் பிளாஸ்டிக் அரிசி போடுவாங்க சார்.
பிளாஸ்டிக் அரிசியா? சரி, அடுத்தது
நெய்யில் டால்டா சேர்ப்பாங்க.
நெய்ல டால்டா. ஓகே, வேற யாராவது? முக்கியமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுல கலப்படம் பண்ண ஆரம்பிச்சாங்க? பால். எதுக்காக? லாபம் சம்பாதிக்கிறதுக்காக. அப்ப தண்ணி ஃப்ரீயா கிடைச்சிருந்தது, பால்ல தண்ணி கலந்துட்டா ரெண்டு ரூபாய் விற்கிறது, ஒரு மூணு ரூபாய் லாபம் சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம் இருந்தது. அந்த கலப்படம் போய் இப்போ உணவு பாதுகாப்புன்னு மாறிடுச்சு. என்ன ரீசனு? அந்த மில்கே ஸ்டாண்டர்டா இருக்குதா இல்லையா அப்படின்னு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பப்பாளியில மிளகுல பப்பாளி விதைலாம் இப்ப கலக்கிறது இல்லைங்க. ஏன்னா பப்பாளி விதை மிளகோரு இன்னைக்கு காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஸோ அந்த மிளகுலேயே வந்து அந்த பெப்பர் ஆயில் ஒன்று எடுத்துருவாங்க, எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்துட்டாங்க அப்படின்னா வெறும் அது செக்கை தான். அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா மிளகு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கோல்டு க்யூர் ஆகும்னுவாங்க. இப்போ ஏதாச்சும் அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா, அந்த பெப்பர் ஆயிலாம் எடுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா அதில் வெறும் செக்கை தான் இருக்கும், வெறும் டேஸ்ட் தான் வரும், எந்த விதமான சத்தும் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் எடுக்கிறோம். இப்போ எங்களை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது, கீழே அதுக்கு கீழே ஸ்டேட் லெவலில் கமிஷனர் சொல்லிட்டு ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி ஒரு ஐஏஎஸ் லெவலில் இருப்பாங்க. அதுக்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டெசிக்னேட்டட் ஆஃபீஸர்னு இருப்பாங்க. அதுக்கு கீழே நாங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்னு இருப்போம். நீங்கள் சாப்பிட்ற இப்போ நீங்கள் வாங்குறீங்களே எண்ணெய் பால் எல்லாமே ப்ரீ பேக்கடாக வந்துருச்சு. அதை எதை நம்பி வாங்குறீங்க நீங்கள்?